ரஜினியோட டூ பாயிண்ட் ஓ பத்தி அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் ட்விட்டர்ல தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. இந்த படத்தை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அதிகமானவங்க சொல்ற ஒரே கருத்து, படம் பார்த்ததுக்கு பின்னால போனை கையில் எடுக்கவே பயமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. shankar இயக்கத்துல rajini நடிச்சிருக்கிற டூ பாயிண்ட் ஓ படம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே release ஆயிருக்கு. இந்த படத்தோட ட்ரைலர், போஸ்டர், ப்ரொமோஷன்னு ஏற்கனவே எதிர்பார்ப்பு எகிரி போய் கிடந்துச்சு. இதனால இந்த படம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க எல்லா ரசிகர்களும் காத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்ல படம் பார்த்த ரசிகர்கள் தங்களுடைய கருத்தை twitter உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு வராங்க. அதுல அதிகமானவங்க படத்தை பாராட்டியே போட்டிருக்காங்க. இந்த படம் பத்தி போட்டிருக்கிற ஹம்சா புத்தாங்கிறவரு ஒரு வார்த்தையில சொல்லணும்னா படம் மைண்ட் ப்ளோயிங், பயங்கரமான ஆக்ஷன் காட்சிகள், சீட்டோட நுனியில தான் நீங்க எல்லாரும் இருப்பீங்க. கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கும் பிடிக்கும். இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பா வசூல் சாதனை பண்ணும், நிச்சயமா நம்மளுடைய பணம் வீணாகாதுன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. இந்த ட்வீட்ல இது வரைக்கும் இல்லாத ஒரு பிளாக் பஸ்டர் படம், உண்மையிலேயே தனித்துவமான படம், இது ஒரு மாஸ்டர் பீஸ்னு பாராட்டியிருக்காரு. ரஜினியோட மகளான soundarya டூ பாயிண்ட் ஓ படம் வேற லெவல்ல இருக்கு, அது இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டதுல இருக்குன்னு ரொம்ப உற்சாகமா பாராட்டியிருக்காரு. இவரு படம் பார்த்துட்டு இருக்கும்போதே ட்வீட் போட்டிருப்பாரு போல, என்ன ஒரு உணர்வு பூர்வமான படம், கண்டிப்பா ரசிகர்கள் தியேட்டர்ல அழுதுருவாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை போட்டிருக்காரு. இந்தியாவிலேயும் இன்னைக்கு இந்த படம் காலையிலேயே release ஆயிருச்சு. தமிழ்நாட்டில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷோ போன நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களையும் ட்விட்டர்ல பதிவிட்டு வராங்க.
தலைவரை பார்த்தோன்னே அப்படியே ஃப்ரீஸ், அதுக்கப்புறம் ஷவுட்டிங், அப்படியே செம்ம என்ஜாய்மெண்ட் தான். அங்கே ராக் பண்ணணும் அதான்.
ஒரு ஒரு ஒரே ஒரு டைலாக் சொல்றேன். நாங்கள் அனைவரும் தமிழன், எங்களுக்கு ஒரு தலைவன், அவரே எங்கள் பச்சை தமிழன்.
ஜி, எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு தலைவரை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கணும், அவ்வளோதான். என்ன நடிப்பு, என்ன கலெக்ஷன், அதெல்லாம் செகண்டரி, அதெல்லாம் தன்னால் நடந்துரும், டவுட்டே இல்லை. அது எல்லாமே வதந்தி. நாங்கள் நேற்று நைட்லேருந்து சுற்றிட்டு அஞ்சு தேட்டரு, இப்போ டிக்கெட் கிடச்சிருக்கு எங்களுக்கு.
தலைவர் படம் எப்போல்லாம் release ஆகுதோ அப்போல்லாம் எங்களுக்கு தீபாவளி தான். தலைவர் படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறோம், அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய விசேஷம் தான்.
அப்படிலாம் கிடையாதுங்க, கன்ஃபார்ம் எங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்கல. நாங்கள் நான் நெட்டில் போட்டு பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டிக்கெட் வாங்கியிருக்கோம். மன்றத்தில் இருக்கோம், எங்களுக்கே டிக்கெட் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடச்சிருக்கு. கன்ஃபார்ம் அதெல்லாம் கிடையாது, சும்மா பொருளியாக கூட இருக்கலாம்.